அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு பதினைந்து முதல் எட்டு பதினைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பத்து நிமிடம். சூரிய லக்னம் துலாம். அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய வளர்ச்சியில தடைகள் காணக்கூடியதாகும். நீங்கள் சவால்களை தாண்டி சமாளிக்கக்கூடியதாகவும் இருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். நீங்கள் சில சமயங்களில் பாதுகாப்பின்மையை உணர்வீங்க. உங்களுடைய லட்சியங்களை அடைவதில் தாமதங்கள் ஏற்படலாம். பணியில் தடைகள் காணக்கூடியதாகவும் பணி சுமை உங்களுக்கு அதிகமாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்று உங்கள் துணையுடனான உறவுல அதிருப்தி காணக்கூடியதாக இருக்கு. தொடர்பாடலில் உள்ள குறைபாடு காரணமாக உங்கள் துணையுடனான தவறான ஒரு புரிந்துணர்வு காணப்படும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கூடுதல் பொறுப்புகள் காரணமாக அதிக செலவுகள் ஏற்படலாம். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, மன அழுத்தம் காரணமாக அசௌகரியங்கள் காணப்படலாம். மன அழுத்தத்தை குறைக்க இசை கேளுங்கள் அல்லது திரைப்படம் பாருங்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணி சுமை அதிகமாக காணக்கூடியதாகவும் திட்டமிட்டு அதன்படி நீங்கள் வேலை செய்வதன் மூலம் வளர்ச்சி காணலாம். உங்கள் துணையிடத்தில் சில சர்ச்சைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கருத்து வேறுபாடு காணப்படும். இதனால் மனம் தளர்ந்து போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. தேவையில்லாத செலவுகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது இறுக்கமாக உணர்வீங்க. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, சாதகமான நாளாக இருப்பதை காண்பிக்கக்கூடிய ஒரு நாள். உங்கள் புத்திசாலித்தனத்தின் மூலம் இன்று நிறைய நீங்க சாதிப்பீங்க. இன்று உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவக்கூடிய புதுமையான கருத்துக்களை நீங்க கொண்டிருப்பீங்க. அதற்கு முயற்சி செய்ய வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு நிலை இருக்கு. உங்களின் தரமான பணிகளை மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறக்கூடிய வகையிலும் உங்க துணையுடனான மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ளக்கூடியதாகவும் இது அந்த சூழ்நிலைகளும் நல்லிணக்கமும் உங்களுக்கு காணப்படலாம். பணவரவு சிறப்பாக இருக்கு. நிதி நிலைமை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. ஆன்மீக காரியங்களுக்கு நீங்க பணத்தை செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். உங்களுடைய லட்சியங்களை நீங்கள் தன்னம்பிக்கையுடன் முற்படுவீங்க. உங்களுடைய பணிகள் மற்றும் நெருங்கிய கூட்டாளிகளுடன் நல்லுறவு பராமரிப்பீங்க. சக பணியாளர்களின் ஆதரவு இன்று உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்கள் துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வு காணக்கூடியதாக இருக்கு. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. உங்கள் துணையிடத்துல நட்பு முறையில் நீங்கள் பழகுவீங்க. பண வரவு சிறப்பாக இருக்கு. அதிர்ஷ்டமான ஒரு நாள். உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடிய வகையில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. இந்த நம்பிக்கை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் நல்ல பலன்கள் அளிக்கக்கூடிய வகையில் சாதகமாக உங்களுக்கு அமையாது. இன்று மெதுவான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்றைய தினம் அதிகமாக நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் வெற்றி காணலாம். பணி சுமை உங்களுக்கு அதிகமாக காணக்கூடியதாகும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய பணிகளை இன்று நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். இறுக்கமான மனநிலையுடன் காணப்படுவீங்க. இதனை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இத்தகைய உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவதும் நல்லது. விலை மதிப்புமிக்க பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். அவற்றை இழப்பதற்கான சாத்தியம் உள்ளது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. தோல் சம்பந்தமான பிரச்சனைகளால் நீங்கள் பாதிக்கப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, அதிர்ஷ்டமான செயல்பாடுகள் உங்களுக்கு காணப்படாது. உங்களுடைய நிலையில நீங்க கட்டுப்பாட்டை இழந்து காணப்படுவீங்க. நல்ல பலன்கள் காண பொறுமை மிகவும் அவசியம். மனக்குழப்பங்களுக்கு ஆளாகாதீங்க. இன்று பணி சுமை உங்களுக்கு அதிகமாக காணக்கூடியதாகும். உங்களுடைய பணிகளை நீங்க திறமையுடன் ஆற்றுவதில் வாய்ப்புகள் குறைந்து காணப்படுகிறது. நம்பிக்கையான மனப்போக்கின் காரணமாக உங்க துணையிடத்துல நல்லுறவை நீங்க பேணுவீங்க. உங்க துணையுடனான உறவுல மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. இன்று தரமான ஆரோக்கியத்தை நீங்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, சிறப்பான ஒரு நாள். இன்று உங்களை சுற்றி இருக்கக்கூடிய வேலைகளில் நீங்கள் மிகவும் மும்முரமாக இருப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளில் நல்ல பலன்கள் இன்று உங்களுக்கு புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். செயல்பாட்டின் மூலம் மறைந்திருக்கக்கூடிய திறமைகள் வெளிப்படும். இது உங்களுக்கு திருப்தியை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. பணிகளை ஆற்றுவதற்கு இது உதவிகரமாக இருக்கு. உங்க துணையிடத்துல வெளிப்படையான உணர்வுகளை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இது உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்ள உதவும். இன்று பொறுப்புகளை எதிர்கொள்ள அளவிற்கு உங்களிடம் பணம் காணப்படக்கூடியதாகவும் புதிய முதலீடுகள் போன்ற முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடிய வகையில இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகள் மூலம் இன்று சிறப்பான சாதகமான ஒரு நாளாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்று உங்களுக்கு சரியாக திட்டமிட வேண்டியதும் நல்லது. உங்களுடைய பணியில் முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் கடமைகளை நீங்கள் உணர்வுடன் சுயநலமின்றி உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடையலாம். குடும்பத்தில் நடக்க இருக்கக்கூடிய ஒரு விசேஷம் பற்றி உங்கள் துணையிடத்தில் நீங்கள் விதாப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இது உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தேக ஆரோக்கியம் சிறப்பாக காணக்கூடியதாக தெய்வ ஆசைகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்பாடுகள் மூலம் உங்களுக்கு குறைவான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. உற்சாகம் காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணியை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடியதாகும். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பணியை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கு முன்பு நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டியது நல்லது. நிதி வளர்ச்சிக்கு இன்றைய நாள் சாதகமாக இருக்காது. போதிய அளவு பணம் உங்களுக்கு காணக்கூடிய வகையில் இருக்குது. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையாது. திட்டமிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சில சௌகரியங்களை நீங்கள் இழக்க நேரிடலாம். இது உங்களுக்கு முக்கியமான முடிவுகளை எடுக்க உதவும். பணி சுமை அதிகமாக காணப்படும். கூடுதல் வேலைகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலையும் ஏற்படும். குடும்ப விஷயம் காரணமாக உங்கள் துணை இடத்துல மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான எதிர்பாராத பலன்கள் கிடைச்சிருக்கு. தெளிவான அணுகுமுறை உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்களின் அன்றாட நிகழ்வுகளில் உங்களுக்கு தாமதங்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று வேலை காரணமாக உங்களுக்கு கவலை ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் இன்று நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையுடன் மேற்கொள்ள வேண்டும். பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் உற்சாகம் நிறைந்து காணக்கூடியதாக இருக்கு. வேலையை பொறுத்தவரை இன்று திட்டமிட்டபடி குறித்த நேரத்திற்குள் உங்களுடைய பணிகளை நீங்கள் முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று இனிமையான வார்த்தைகளால் உங்கள் துணையை நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.